Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ சற்று முன் வெளிவந்த ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய 2025க்கான பொங்கல் பண்டிகைக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பேசலாம். ஸோ எல்லா மக்களும் இப்போ ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது வரக்கூடிய 2025க்கான பொங்கல் பண்டிகைக்கு என்ன கவர்மெண்ட்லேருந்து ஒரு பரிசு தொகுப்பு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா போன பொங்கல் பண்டிகைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா ரொக்க பணமாகவும் ஸோ 14 விதமான பரிசு தொகுப்பும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயே கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து வரக்கூடிய 2025ல் என்ன கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு தருணத்தில் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ 2000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா ரொக்க பணமாக இப்போ மக்களுக்கு கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வந்திருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா மகளிர் உரிமை தொகை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பொங்கல் பரிசு தொகுப்பு 1000 ரூபாயும் சேர்த்து நம்ம ரேஷன் கடையிலே வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தொகுப்பாக தான் இருந்துகிட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 14 விதமான ஒரு பரிசு தொகுப்பு பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேஷன் ஷாப்லேயே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய தகவல் வந்திருக்குது. அப்புறம் மக்களாக இருக்கட்டும், ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த பொருட்களை அவங்க பொங்கல் பண்டிகையை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக கொண்டாடணுங்கிற வகையில் இப்போ நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ 2000 ப்ளஸ் 14 பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. இதை உங்களுக்கு எல்லாருக்கும் நான் தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த வீடியோ போட வந்திருக்கிறேன். இது எல்லார் வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரவேற்பை உண்டாக்கியிருக்குது. ஸோ இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பொருட்களையும் இந்த 2000 ரூபா ரொக்க பணத்தையும் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடணுங்கிற வகையில் நம்ம கவர்மெண்ட்லேருந்து ஒரு சூப்பரான அறிவிப்பெல்லாம் இதை அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் இந்த மாதிரி நான் போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இதே மாதிரி வேறு ஏதாவது நல்ல தகவலோடையும் ஒரு சூப்பரான தகவலோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.